நானும் என்னோட Friend-உம் பார்ட்னர்ஷிப்ல இது பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நாங்க ரெண்டு பேரும் தான் இதுல வந்து ஃபுல்லா நாங்களே கட்டிங் பண்ணிடுவோம், நாங்களே ஸ்டிச்சிங் பண்ணிடுவோம், எனி டிசைன்ஸ் எல்லாமே நாங்க தான் பண்ணுவோம்.
எல்லாமே நீங்க தான் பண்றீங்க ஒண்ணு ரெண்டு பேர் தான் பண்றீங்க.
நாங்க ரெண்டு பேர் தான்.
எப்படி மேனேஜ் பண்ண முடியுது?
நாங்க நான் இப்போ இன்கேஸ் கட்டிங் ஒர்க் ஜாஸ்தி இருக்குன்னா நான் இங்க கட் பண்ணிட்டே இருப்பேன், அவங்க ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இன் இல்ல அவங்க கட் பண்ணுவாங்க, நான் ஸ்டிச் பண்ணுவேன். எங்களுக்கு டைம் அப்படின்னு நாங்க ஒதுக்கணும்னா பசங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் எங்க ஒர்க் எல்லாம், ஏன்னா இது என்னோட கம்ஃபர்டபுளுக்காக நாங்க வச்சது. ஸோ பசங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறமா நாங்க ஒரு டென் தேர்ட்டி லெவன் அந்த மாதிரி வருவோம். வந்து த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் இருப்போம். திருப்பி ஒரு டூ ஹவர்ஸ் பிரேக் எடுத்துட்டு திருப்பி பசங்கள்லாம் டியூஷன் போனதுக்கு அப்புறம் திருப்பி வந்துட்டு ஆஹ் ஒரு எயிட் தேர்ட்டி ஒரு ஃபைவுக்கு வந்தோம்னா எயிட் தேர்ட்டி நைன் வரைக்கும். சம்டைம்ஸ் ஒர்க் இருந்தது நான் ஹெவியா இருந்ததுன்னா லெவன் கூட இருக்கு, லெவன் டுவெல் கூட இருக்கு எங்களுக்கு நைட்டு போறதுக்கு.
ம், ம், ம்.
ஸோ அதெல்லாம் அந்த டைம்ல முடிச்சுட்டு நாங்க போவோம். ஸோ இதுதான் நாங்க அப்படியே மேனேஜ் பண்ணிக்கிறோம் ஓரளவுக்கு.
அதுக்கேத்த மாதிரி ஆர்டர்ஸுமே எடுப்பீங்க அப்படின்னா இல்லையா?
ஆமா, அந்த மாதிரி தான் எடுப்போம் நாங்க. மோர் ஆர்லெஸ் எது சீக்கிரம் வருதோ அதெல்லாம் சீக்கிரம் சீக்கிரம் முடிச்சிருவோம். கொஞ்சம் லேட்டா இருக்கிறத கொஞ்சம் பொறுமையா முடிப்போம். டே ஃபுல்லா நாங்க கிளாஸஸ் எடுத்தோம்னா ஈவினிங் ஃபுல்லா நாங்க ஸ்டிச்சிங்ல உட்காந்துருவோம்.
ஸோ பேரலா ரெண்டுமே பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
ஆ ரெண்டுமே தான் பண்ணிக்கிறோம், ரெண்டுமே.